தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வசனத்தை கேட்போமா?
கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். ஏசாயா ஐம்பது முதல் ஏழு.
தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு யாருமே துணையா இல்லையா? நீங்க துணைன்னு நினைச்சவங்க எல்லாருமே, எனக்கு அவங்க நம்பிக்கையானவங்களா இருப்பாங்கன்னு நினைச்சவங்க எல்லாருமே உங்களை வெட்கப்படுத்திட்டாங்களா? இனிமே நான் யாரை நம்புவேன்? நான் நம்பினவங்க எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்களே அப்படின்ற நிலைமையில நீங்க இருக்கீங்களா? தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் நிறைய பேர் நிறைய டைமு நாம் நம்பினது எல்லாமே மனுஷங்களை நம்பிட்டோம். அதனால தான் நம்ம வெட்கப்பட்டுட்டோம். தேவ பிள்ளைகளே, நாம் வெட்கப்பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் மனுஷங்களை நம்பினது தான். தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தரை நம்பியிருந்தோம் அப்படின்னா அவர் நம்மளை வெட்கப்படுத்தவே மாட்டார். நீங்க பாருங்களேன், மனுஷங்களை நம்ம எவ்வளவோ சார்ந்திருப்போம், இவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த நேரத்துலன்னு. ஆனா அந்த நேரம் பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு உண்-, உண்மையான மூஞ்சியை காட்டிடுவாங்க. நான் என்னால முடியாது அப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடுவாங்க, நம்மளை வேதனைப்படுத்திடுவாங்க, சில நேரத்துல வெட்கப்படுத்திடுவாங்க, சில நேரத்துல அவமானப்படுத்திடுவாங்க. அப்படி இருக்கிற நேரத்துல கூட நம்ம தேவனை நம்ம தேடுறதே கிடையாது. தேவ பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு ஒரு முடிவெடுத்தாகணும். தேவ பிள்ளைகளே, தேவன் தான் என் துணை, அவர் தான் என் அடைக்கலம், அவர் தான் என் கோட்டை. அவரை நம்புவர்களுக்கு அவர் எப்பவுமே வெட்கப்படுத்தவே விட மாட்டார். தேவ பிள்ளைகளே, நம்ம அவரை நம்புவோம், அவரை சார்ந்திருப்போம், அவர் நம்மளை எப்போதும் கைவிட மாட்டார். தேவன் தாமே நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.